அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஒன்பது, சான்றாண்மை. குறள் எண் தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாமை மேற்கொள்பவர்க்கு. கடன் என்ப நல்லவை எல்லாம் கடன் அறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு. தன் கடமையை உணர்ந்து சான்றாண்மையோடு ஒழுகுபவர்க்கு நல்ல குணங்கள் எல்லாம் இயல்பாகவே அமைந்திருக்கும் என்பர் சான்றோர். தன் கடமையை உணர்ந்து சான்றாண்மையோடு ஒழுகுபவர்க்கு நல்ல குணங்களெல்லாம் இயல்பாகவே அமைந்திருக்கும் என்பர் சான்றோர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.